Sun Astro T V நேயர்களுக்கு இனிய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். புனர்பூசம் நட்சத்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்க போகிறது? இந்த புனர்பூச நட்சத்திரத்தின் முதல் மூன்று பாதங்கள் மிதுன ராசியில் இருக்கும். நான்காவது பாதம் கடகராசிக்கு போகும். இதில் நீங்கள் மிதுன ராசியா கடகராசியானெல்லாம் பார்க்காதீங்க. இந்த புனர்பூச நட்சத்திரத்திற்கு என்ன பலன்கள் என்பதை மட்டும் இப்போ பார்ப்போம் வாருங்கள். இந்த புனர்பூச நட்சத்திரத்தை பார்க்குற போது உங்களுடைய நட்சத்திர அதிபதி இப்பொழுது ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில், நீங்கள் இருக்கின்ற இடத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்தில் வீற்றிருக்கிறார். இவர் வந்து fourteenth May two thousand twenty ஃபைவ்ல அங்கிருந்து புறப்பட்டு உங்கள் பக்கத்துக்கு வந்துடுவார். உங்கள் நட்சத்திராதிபதி உங்களுக்கு அருகில் வருகின்ற போது உங்கள் அம்மா அப்பா ரொம்ப நாளாக பிரிஞ்சிருந்தவங்க உங்கள் பக்கத்துக்கு வந்துட்டா எப்படிப்பட்ட மகிழ்ச்சி, கொண்டாட்டம், அனுகூலங்கள், ஒரு தன்னம்பிக்கை, துணிச்சல், கௌரவம், இப்படிப்பட்ட அனைத்து அனுகூலங்களும் கிடைக்குமோ, இப்படிப்பட்ட ஒரு தன்னம்பிக்கை கலந்த ஒரு வாழ்க்கையை நீங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கண்டிப்பாக பார்க்க முடியும். குறிப்பாக சொல்ல போகிறோம்னா படிக்கின்ற பசங்களுக்கு நல்ல குருமார்கள் கிடைப்பார்கள். வெளிநாடுகளுக்கு சென்று படிக்க சென்ற பிள்ளைகளுக்கு நல்ல பள்ளிக்கூடங்கள், நல்ல யூனிவர்சிட்டி, நல்ல வாத்தியார் சப்போர்ட்டு, நல்ல நண்பர்கள் சப்போர்ட்டு, அங்க இருக்கக்கூடிய யாரோ பெரியவர்கள் யாரென்று தெரியாதவர்கள் கூட ஒரு அம்மா அப்பா மாதிரி உங்களை கவனிச்சிக்கக்கூடிய அந்த கவனிப்புகள் எல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் கிடைத்த அற்புதமான அதிசயங்களாகவும் ரொம்ப பிரமாதமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த புனர்பூசத்தில் பிறந்த பிள்ளைகளுக்கு உறுதியாக கிடைக்கும். ஏனென்றால் இந்த புனர்பூசத்தில் பிறந்தவர்கள் அநேகமாக பார்த்தீங்கன்னா அந்த உயர்கல்வி அப்படிங்கிற வாழ்க்கைக்கு போகிற போது எப்படியோ சனி மகாதசையை கடந்து தான் நீங்கள் வருவீங்க. இந்த சனி பகவானை பொறுத்தளவு உங்களுக்கு கண்டிப்பாக உழைப்புக்கு தகுந்த முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்கள் வாழ்க்கையை வளர்த்து விடுவார். அடிப்படையாக நான் ஒரு விஷயத்தை சொல்லணும். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள், புனர்பூசத்துல பிறந்திருக்கக்கூடியவங்க, ஒரு இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு வயசுக்கு உட்பட்ட பிள்ளைகள் அத்தனை பேர்களுமே நேர காலம் பார்க்காமல் உழைப்பதற்கு தயாராக இருங்கள். உங்களுக்கு உழைக்கின்ற களம் காத்து கொண்டிருக்கிறது. இதோட இன்னும் சொல்லணும் சொல்லணும்னா புனர்பூசம் அப்படிங்கிற போது உங்களுடைய நட்சத்திரத்திலிருந்து சனி பகவான் ஆரம்பத்தில் ஒன்பதாம் இடத்தில் வீற்றிருக்கிறார். அவர் மார்ச் மாதம் பத்தாம் இடத்துக்கு போவார். இந்த பத்தாம் இடத்திற்கு போகிற போது கண்டிப்பாக தொழில் ரீதியாக மிகப்பெரிய அற்புதங்கள் நிகழும். ஏனென்றால் திருவ புனர்பூசத்துல பிறந்தவங்களுக்கு சனி மகாதசை ரெண்டாவது தசையா வரும். இந்த இரண்டாவது தசையாக வருகிற காரணத்தினாலும் அவர் பத்தாம் இடத்தில் போய் அமர்கிற காரணத்தினாலும் கண்டிப்பாக தொழில் புரட்சி, தொழில் லாபங்கள் என்று சொல்லக்கூடிய அனைத்து நிலைகளிலுமே உங்களுக்கு அற்புதமான லாபங்கள் கிடைக்கும். சொந்தமாக தொழில் பண்ணணும்னு ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்தவங்களுக்கு அந்த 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 நிலைகள் என்பது சாத்தியக்கூறுகளாகும்.
இன்னும் சொல்ல போகணும்னா, இந்த படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டவங்க, இல்லை வேலைக்கு போயிட்டு இருக்கேன் சார், இன்னும் ஒன்றும் உஷாரா இல்லை, உத்தியோகம் நிலைக்குமான்னு தெரியல, எப்போ தூக்குவாங்கன்னு தெரியல, இப்படிப்பட்ட நம்பிக்கையற்ற நிலைகளில் வேலை செய்து கொண்டவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நல்ல ஒரு ஊர்ஜிதமான முன்னேற்றங்கள், நம்பிக்கை பிறக்கும். அந்நியர்களால் உங்களுக்கு நிறைய அற்புதங்கள் நடக்கும். உங்களை விட வயதில் மூத்தவர்களால் உங்களுக்கு ரொம்ப அனுகூலங்கள் கிடைக்கும். நீங்கள் ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போறீங்க, உங்க மேனேஜர் வந்து ரிட்டையர்ட் ஆகிற வயசில் இருக்கிறாருன்னா அவர் சொல்றதெல்லாம் நீங்க கேட்கணும். அவர் உங்களுக்கு வேணும்னே சொல்லலை, நிச்சயமாக உங்களுக்கு அப்பா மாதிரி உங்களை வழிநடத்த காத்து கொண்டிருக்கிறாருன்னு அர்த்தம். அதை புடிச்சுக்கணும் நீங்க. அதுபோல் இந்த சனி மகாதசை நடக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கொஞ்சம் தூக்கம், மறதி குணங்கள், ஒரு லதார்ச்சிக்கா இருக்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் நிறைய வரும். இதுல இருந்து கொஞ்சம் விடுபட்டுடுங்க. சனி பகவான் பத்தாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறார். சனி திசையும் உங்களுக்கு நடைபெற்று கொண்டிருக்கும். அப்ப நீங்கள் உங்களை பொறுத்தளவு காரியவன் காரியத்தில் காரிய அனுகூலம் என்று சொல்லுகின்ற அளவிற்கு உங்களுடைய காரியங்களை கனகச்சிதமாக செய்து கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். சரி சார், நான் புனர்பூசத்துல பிறந்தேன், என் ஜாதகத்தில் இப்பதான் போய் பார்த்துட்டு வந்தேன், புதன் தசை நடக்குன்னு சொல்றாங்க அப்படின்னா என்ன செய்யலாம்? இந்த புத பகவானை பொறுத்தளவு உங்கள் நட்சத்திரம் இருக்கின்ற இடத்திற்கு அதிபதியாக இருக்கின்றார், நான்காம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கிறார். கண்டிப்பாக உங்க வயசுக்கு நீங்க என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் நீங்க பண்ணிட்டு வாங்க, தப்பு இல்லை. நீங்கள் கையெழுத்திடுகிற போது மிக கவனமாக கையெழுத்து போடணும். யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம், என்ன பேப்பர்ல கையெழுத்து போடுறோம், இப்படிங்கிற தன் சார்ந்து இருக்கக்கூடிய, குறிப்பா சொல்ல போனா எழுத்து வேலைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மிக கவனமாக இருக்கணும். இதே நீங்கள் ஒரு டீச்சராக இருக்கிறீங்க, பிள்ளைங்க பரீட்சை பேப்பரை திருத்துகிற போது கவனமா திருத்துங்க. இதே நீங்கள் ஒரு அட்வொகேட்டா இருக்கிறீங்க, ஒருத்தருக்கு வந்து சட்டப்படியான ஒரு வழக்காடுவதற்கு செல்லுகிற போது சரியாக பார்த்து டைப் பண்ணி எடுத்துட்டு போங்க. இதே ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு வரக்கூடிய கிளைண்ட்டுகளோட டாக்குமெண்ட்லாம் சரியா இருக்கா, அது ஒழுங்கா ஸ்கேன் ஆயிடுச்சான்னு செக் பண்ணி பார்த்துட்டு கொடுங்க. ஸோ ஒரு தட்டச்சு பண்றவராக இருந்தாலும் நீங்கள் த சரியாக அந்த டச்சு தட்டச்சு பண்ணி கொடுக்கணும். இப்படிப்பட்ட கை சார்ந்த, பேப்பர் சார்ந்த, எழுத்து சார்ந்த துறைகள் இருக்கக்கூடியவங்க அத்தனை பேரும் சற்று கவனமாக இருக்க வேண்டியது கட்டாயம். பொல்லாப்பு வராமல் பார்த்துக்கணும். இவர் வாங்கினார், எனக்கு கொடுக்க முடியல, கொடுக்க மாட்டேன்றாரு, இவர் என்ன நினைச்சு சொல்றாருன்னு தெரியல, இப்படி என்று நாவாலும் நீங்கள் பண்ணுகின்ற காரியங்களாலும் அடுத்தவர்களால் மதிக்கப்படுகின்ற நிலைகளிலே ஏற்றங்கள் இருக்கணுமே தவிர இறக்கங்கள் வராமல் பார்த்துக்கணும். இல்லை குறிப்பாக உங்களிடம் கொஞ்சம் குழந்தைத்தனமான எண்ணங்கள் நிறைய இருக்கும். இந்த குழந்தைத்தனமான எண்ணங்கள் இருக்கிறதுனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, ஒரு விஷயத்தை சீரியஸா எடுத்துக்காம கொஞ்சம் லதார்ஜிக்கா போவீங்க. இதுல எல்லாம் நீங்க கொஞ்சம் அதிக கவனம் வச்சுக்கணுங்கிறது கட்டாயம். கௌரவம் பாதிக்கப்படாமல் பார்த்து கொள்ள வேண்டியது மிக முக்கியம். இதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீடு வாங்க போவீங்க, கார் வாங்க போவீங்க, பெற்ற தாய்க்கு செய்ய வேண்டிய கடமைகளை கரெக்டாக பண்ணுவீங்க. ஒரு பக்கம் புனிதமான புண்ணியமான விஷயங்களிலும் உங்களுடைய செய்கைகள் செயல்பாடுகள் அதிகமாக இருக்கிறது. அது ஒரு ஒரு பெரிய புண்ணியத்தின் கோட்பாடு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நான்காம் இடம் என்பது நீங்கள் ஒரு பள்ளிக்கூடம் கட்டி தொழில் பண்றீங்க, இல்லை ஒரு புத்தகச்சாலை வச்சு நடத்துறீங்க, லைப்ரரி வச்சுக்கிறீங்க, பிரிண்டிங் பிரஸ் வச்சுக்கிறீங்க, ரொம்ப கவனமா இருந்து செயல்படணுங்கிறது கட்டாயம்.
இதே போல இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, ஆமாம் சார் நான் புனர்பூச நட்சத்திரம் சார், எனக்கு கேது மகாதசை நடந்துட்டு இருக்குன்னு சொன்னாங்களே, நான் என்ன பண்றதுன்னு கேட்டால், கேது மகாதசையை நினைச்சு பயப்பட தேவையில்லை. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கேது பகவானுடைய இருப்பிடத்தை ஆராய்கின்ற போது உறுதியாக உங்களுக்கு நலமான விஷயங்கள் நிறைய நிறைய கிடைக்கும். புதிய இடமாற்றங்கள் கிடைக்கும். இரண்டால் ராசிக்கு நட்சத்திராதிபதி இருக்கக்கூடிய அந்த அமைப்புக்கு மூன்றாம் இடத்துல போய் உங்களுடைய கேது அமர்கின்றார். இடமாற்றங்கள், பணிமாற்றங்கள், ஊர் விட்டு ஊர் போறது, இந்த கண்ணாடி போட்டுக்கிறது, மூக்கு குத்துறது, இப்படிப்பட்ட விதமான அழகு லட்சணங்கள் சார்ந்திருக்கக்கூடிய உருவ மாற்றங்கள் இதெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் நடக்கிறத நீங்க பார்ப்பீங்க. சில பேர்களுக்கு வயிற்றுக் கோளாறு, ஜீரண கோளாறு கொஞ்சம் வந்துட்டு போகும். மற்றபடி பெரிய பாதகமான செய்திகள் இருக்க வாய்ப்புகள் இல்லை. புனர்பூச நட்சத்திரம் கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல முன்னேற்றங்கள் அதிகமாக உண்டு. செயல்பாடுகளிலே நிறைய வித்தியாசமான வளர்ச்சிகள் இருக்கும். பொருளாதார சந்திப்புகள் நிறைய இருக்கும். கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீட்டுக்குள்ள சுப செய்திகள், சுபகாரியங்கள் பேசப்படுகின்ற வாய்ப்புகள், வாகனம் வாங்கின, வீடு வாங்கின, பால் காய்ச்சின, விருந்தாளிங்க வந்தாங்க, கொண்டாடின, விருந்து வச்ச, நானும் போயிட்டு வந்தேன், இப்படிப்பட்ட அநேக லட்சணமான செய்திகள் ஒரு பக்கத்தில் இருந்தாலும் பெயர் கெட்டு போகாமல், கொடுக்கல் வாங்கல்ல, கையெழுத்து போடுறதில்ல, தெரியாம பண்ணிட்டேன், தெரியாம பேசிட்டேன், இப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனதில் பதிய வைத்துக் கொண்டால் உறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பது இந்த புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமாக இருக்கும். பெரிய கவலைகள், குறைகள் ஒன்றும் இருக்காது. அதே போல இந்த புதன் மகாதசை நடந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நான்காம் பாவாதிபதியின் திசைங்கிறதுனால மூன்றாவது திசையா வர்றதுனால சில குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவுகள் வரக்கூடியதாக இருக்கும். பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், மருத்துவ செலவுகள் இப்படிங்கிறது கொஞ்சம் வரும். சில நீங்கள் நீங்களே ஒரு நாற்பது வயசுக்கு பக்கமா இருக்கிறீங்க அப்படின்னா இந்த பிறந்த குழந்தைகளுக்கு நிறைய பாட புத்தகத்திற்கும் பள்ளிக்கூட செலவுகளுக்கும் இப்படிப்பட்ட செலவுகள் ஒரு பக்கத்துல வரும். மொத்தத்துல பார்த்தா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு கமிட்டடா போயிடுச்சு சார். நிறைய நல்லது நடந்தது, நிறைய பாரமாகவும் இருந்தது, நிறைய சோகமா இருந்தது, ஆனா தாங்கிக்கிட்டேன், எல்லாத்தையும் கடந்து வந்துட்டேன், நல்ல பேரோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், இப்படிங்கிற நிறைய கலவை சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கிறத பார்ப்பீங்க. என்னோட ஜோதிடர் கண்ணோட்டத்தில் பார்த்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நலமுடன் சம்பாதித்தது அப்படிங்கிறத விட நீங்கள் பட்ட அனுபவங்கள் ஏராளமாக இருக்கும். எல்லாம் நன்மைக்காகத்தான், பயப்பட தேவையில்லை. நேர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பூசம் நட்சத்திரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பூச நட்சத்திரம்னு சொன்னாலே உங்களுடைய நட்சத்திர அதிபதி சனி பகவான். நீங்கள் உங்கள் நட்சத்திரம் இருக்கின்ற இடம் கடகம். அப்போ உங்களுக்கே தெரியும், கடந்த ரெண்டரை வருஷமா அட்டமத்து சனி, அதிலும் அதிக பாதிக்கப்பட்டது இந்த பூசத்தில் பிறந்தவர்கள். கடகத்திலேயே புனர்பூச நான்காவது பாதம், ஆயிலி நட்சத்திரத்தின் நான்கு பாதங்கள் இருந்தாலும் கூட அதிக பாதிப்புகளை சந்தித்திருக்கக்கூடிய, மனசுல ரொம்ப குழப்பங்கள், கவலைகள், வருமான பற்றாக்குறை, வீட்டுக்குள்ள நிம்மதி இல்லை, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லை, குடும்பத்துல குதூகலம் இல்லை, நினைச்சதெல்லாம் தொட்டதெல்லாம் நட்டத்திலேயே போகுது, எதை போய் செய்ய போனாலும் அது பின்வாங்குதே தவிர எந்த முன்னேற்றமும் இல்லை, இப்படியெல்லாம் மனதளவில் அவஸ்தப்பட்டுக்கிட்டு இருந்த இந்த பூசத்துல பிறந்த அவங்க அத்தனை பேர்களுக்குமே இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு மருந்திடுவது போல இருக்கும்.
அதுலேயும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் ஆரம்பமே சிறப்பாக இருக்கும் அப்படின்னாலும் கூட இந்த மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் உங்களோட நட்சத்திர அதிபதி சனீஸ்வர பகவான் எட்டாம் இடத்தை விட்டு ஒன்பதாம் இடத்திற்கு செல்லுகின்ற காரணத்தால் இதுவரைக்கும் பெற்றவர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இருந்து வந்திருக்கக்கூடிய மனக்கசப்புகள் தீரும். அண்ணன் தம்பி சொந்த பந்தம், இந்த சொத்து சுகங்களை பிரித்து கொள்வதில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள், இப்படிப்பட்ட நிலைகளில் மாற்றங்கள் கிடைக்கும். வீட்டுக்குள்ள யாருடைய ஆதரவும் இல்லாம தத்தளிச்சு போனவங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு ஒற்றுமையும் ஆதரவும் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வீட்டுக்குள்ள சுப செய்திகள், சுபகாரியங்கள் பண்ணுவதற்கு நீங்கள் முயற்சித்தால் கண்டிப்பாக அதெல்லாம் கூடி வரக்கூடியதாக இருக்கும். உங்களை பிடித்திருந்திருக்கக்கூடிய அநியாயத்துக்கு கஷ்டமாக இருந்திருக்கக்கூடிய கஷ்டகாலம் விலகி இப்பொழுது ஒரு மகிழ்வான ஒரு கிரீனரிஷ் பாத் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு உங்கள் வாழ்க்கை பாதை மிக திறமுடையதாக மாறப்போகிறது. அதுலேயும் குறிப்பாக இந்த வ வருகிற மார்ச் மாசத்துக்கு அப்புறம் சனீஸ்வர பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு போகிறது, நிறைய லாபங்கள் கிடைக்கும். புதிய புதிய மார்க்கங்களில் தொழில் வாய்ப்புகள் ஏற்படும். அந்நியர்கள் யாரென்று தெரியாதவர்கள், இதுவரைக்கும் இவர்களெல்லாம் நமக்கு உதவுவாங்களா அப்படின்னு நினைச்சவங்கெல்லாம் கூட உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதற்கு வருவாங்க. இது போலவே பூசத்துக்கு கடகத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல போய் சனி குரு பகவான் மே மாசத்துக்கு அப்புறம் வரப்போகிறார். அப்ப பன்னிரெண்டாம் இடத்திற்கு வருகிற போது ஆறாம் பாவாதிபதி பன்னிரெண்டில் அமருகின்ற போது செலவுகள் குறையும், வருமானத்தை விட செலவுகள் குறையும், திட்டங்கள் வெற்றி பெறும், நீங்கள் போடுகின்ற காரியங்கள் முழுமை பெறும். அதிலையும் குறிப்பாக படிக்கின்ற பிள்ளைகளுக்கு அற்புதமாக இருக்கும். அதிலையும் குறிப்பாக சொல்லணும்னா அந்த ஆரம்ப கால சனி மகாதிசையை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இளம் பிள்ளைகளுக்கு கடந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உடல் நலத்தில் பிணி பீடைகள், மருத்துவம் அப்படி இப்படின்னு அந்த குழந்தைகள் மேல வச்ச நம்பிக்கையே போயிடுச்சுங்கிற அளவுக்கு அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்த பெற்றோர்களுக்கெல்லாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிச்சயமாக ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நம்பிக்கை நட்சத்திரங்களாக உங்கள் பிள்ளைகள் மிளிருவதை பார்ப்பீர்கள். இப்படிப்பட்டதெல்லாம் நடக்கும். இதே பூசத்துல பிறந்து எங்க பையனுக்கு இருபது இருபது இருபத்தி ரெண்டு வயசாச்சு சார், புதன் தசை நடக்குன்னு சொல்றாங்க அப்படின்னா உங்களுடைய புத பகவான் உங்களுடைய அடிப்படை ஜாதக கட்டத்தில் எங்கிருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் ஓரளவுக்கு உங்க பிள்ளை நினைச்சதை சாதிக்கும். அவர் போக வேண்டிய இடத்தை நோக்கி பயணம் செய்வார், முயற்சிகள் எடுத்து வெற்றி பெறுவார். யாருடைய துணையும் இல்லாமல் அவர் தன்னை காப்பாற்றிக் கொள்ளுகின்ற விதத்திலே தன் வாழ்க்கையை வாழ்வாதாரத்தை அமைத்துக் கொள்ளுவதற்கு திட்டமிடுவார். நீங்க ரொம்ப போய் பக்கத்துல இருந்து உங்க குழந்தையை புஷ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, பக்கத்துல இருந்து அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. விட்டுட்டா போதும் அந்த குழந்தை பொழைச்சிக்கிச்சுங்கிற அளவுக்கு புத்திசாலித்தனம், அறிவு திறமை, ஆற்றல் இதெல்லாம் ரொம்ப கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதுலேயும் இந்த புதன் மகாதசை நடந்து இந்த கல்வியில உயர்கல்விக்காக வெளிநாட்டுக்கு போனவங்க, இல்லை உயர்கல்வி படித்து கொண்டிருக்கக்கூடிய இப்படிப்பட்ட நிலைகளில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த கல்வியிலே ஒரு முழுமை கிடைக்கும். கல்விக்கு தகுந்த பணியிடங்களுக்கு செல்லுகின்ற வாய்ப்புகளும் கிடைக்கும். உதாரணத்துக்கு பூச நட்சத்திரம் முதல் பாதத்துல பிறந்துட்டா அநேகமா புதன் தசை ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு வரை கூட நடக்கக்கூடியது உண்டு. அது கொஞ்சம் முன்ன பின்ன உங்க அடிப்படை ஜாதகத்தை பொறுத்து மாறும். அப்ப இந்த புதன் தசை என்பது திருமணம் செய்து கொள்வது, குடும்பம் நடத்துறது, பிள்ளையை பெற்றுக் கொள்வது, அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொள்றது, இப்படிங்கிற அனைத்து விதங்களிலும் உங்களுடைய புதன் மகாதிசை இந்த பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தையும் உயர்வுகளையும் அள்ளி வழங்கக்கூடியதாக இருக்கும்.
இதே போல இந்த பூசத்துல பிறந்தவங்களுக்கு சின்ன வயசுலேயே சில பேர்களுக்கு கேது தசை வந்துடும். ஒருவேளை பூச நட்சத்திரம் நாலாவது பாதத்தில் நீங்க பிறந்திருந்தா ஒரு இருபது இருபத்தோரு வயசுக்கு அப்புறமாக கேது மகாதிசை ஏழு வருஷம் இருபத்தெட்டு இருபத்தொன்பது வயசு வரைக்கும் நடக்கும். இப்படிப்பட்ட நிலைகள் இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஊரை விட்டு போறது, வெளிநாடுகளுக்கு போகிறது, தூரங்கள்ல போயிருக்கிறது, பெற்றோரை விட்டு விலகி வாழுவது, தொழிலாக தொழிலுக்காகவோ படிப்புக்காகவோ பிழைப்புக்காகவோ மொத்தத்துல சொந்தங்களை பயன்படுத்தி கொள்ளாமல் வெளியேறி செல்லக்கூடிய காட்சிகள் மிகப்பெரிய அற்புதத்தை நிகழ்த்தும். அப்ப தானாகவே பொழைச்சிக்கிறதுக்கு உண்டான திட்டங்கள் வெற்றி பெறும். யாருடைய உதவிகளும் தேவையில்லை என்று சொல்லுகின்ற அளவிற்கு அந்த பிள்ளைகள் தங்களை வளர்த்து கொள்ளுகின்ற வாய்ப்புகளை தேடும். இப்படிப்பட்ட நிலைகளிலே இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்து கேது மகாதிசை வாலிப வயதுகளில் தானாக பிழைக்க புறப்பட்ட பிள்ளைகளுக்கு மிக அற்புதங்களை நிகழ்த்தும். அந்நியர்கள், யாரென்று தெரியாதவர்கள், மாற்று மதத்தவர்கள், இனத்தவர்கள், மொழியாளர்கள், இப்படிப்பட்டவங்களுடைய உதவிகளை பெற்றுக் கொள்ளுகின்ற வாய்ப்புகள் கூட இந்த கேது மகாதசை நடக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பூசத்துல பிறந்த பிள்ளைங்க அனுபவிக்கும். ஆக இப்படி பார்க்கின்ற போது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பூசத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு அற்புதமான வருடமா இருக்கும். எட்டாம் இடத்துல போய் சனி ராகு அமரப் போகிறாரே சார் அப்படின்னு கேட்டா, இந்த பூசத்துல பிறந்தவங்களுக்கு ராகு பகவான் ரொம்ப மோசமான அநியாயத்தை செய்யக்கூடிய கிரகம் அல்ல. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ராகு மகாதசை வருவது எட்டாவது தசையாகத்தான் அந்த பூசத்துக்கு வரும். அப்படி பார்க்கின்ற போது ராகு மகாதசை கூட தொல்லை துயரங்களை கொடுக்கக்கூடிய திசை அல்ல. அந்த அடிப்படையிலே ராகு பகவான் எட்டாம் இடத்திற்கு சென்றாலும் குடும்ப வாழ்க்கையில், உட்குடும்ப வாழ்க்கையில், கணவன் மனைவி குடும்ப உறவுகளில் கோயில் குளங்களுக்கு போகிறது, ஊர் சுற்றி பார்க்க போறது, நல்ல காரியங்கள் நடத்துவது, கலந்து கொள்வது, விருந்தோம்பல் செய்வது, விருந்து கொண்டாட்டங்களில் கலந்து கொள்றது, இப்படிப்பட்ட ஒரு இனிமையான இணக்கமான போக்குகளை ஏற்படுத்தி மக்களோடு மக்களாக இணைந்து செயலாற்றுகின்ற வாய்ப்புகளை அள்ளி வழங்கும். இப்படிப்பட்ட அனைத்து நிகழ்ச்சிகளுமே இந்த பூசத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அற்புதமா நடக்க போகுது. இந்த பூசத்தில் பிறந்தவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மிக கனகச்சிதமாக உழைத்து முன்னுக்கு போகின்ற வாய்ப்புகள் உண்டு. நான் சொன்னது போல அடிப்படை ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகளையும் பார்த்து கொண்டு அதற்கு தக்கபடி உங்கள் பிள்ளைகளை அல்லது நீங்கள் உங்களை வழி வழித்தடத்தை தேடிக்கொண்டீர்களானால் உறுதியாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இழப்புக்கள் குறைவு, சேருவது அதிகம். ஆயில்ய நட்சத்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து என்ன செய்ய போகிறது வாருங்கள் பார்ப்போம். ஆயில்ய நட்சத்திரம் என்றாலே புத பகவானுடைய நட்சத்திரம். இந்த வருட பிறப்பு என்பதே புத பகவான் ஒரு அற்புதமான இடத்துல போய் உட்கார்ந்திருக்கிறார். எப்படி? விருச்சகத்துல போய் தனித்து சூரியனுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் மிக அற்புதமாக அமர்ந்திருக்கிறார். குரு பார்வையில் அமர்ந்திருக்கிறார். அடிப்படை ஜாதக கோட்பாடுகளில் ஒரு சட்டம் உண்டு. சூரியனுக்கு பின்பக்கத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் பகலவனுக்கு பின்னே புந்தி பார்ப்புகழும் உத்தமனாம் என்று சொல்லப்படுகிற செய்யுள் ஒன்று சொல்லும். அப்ப இந்த சூரியனுக்கு பின்னே புதன் இருக்கின்ற காரணத்தால் இந்த ஒரு வருடத்திலே நீங்கள் எத்தனை பிழைகள் செய்தாலும் எத்தனை வீழ்ச்சிகளை சந்தித்தாலும் கண்டிப்பாக எழுவது உறுதி. இப்படிப்பட்ட ஒரு தைரிய வீரியத்தை மனதில் பதிய வைத்துக் கொண்டு புறப்பட்டு பார்க்க வேண்டிய வருடமாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆயில்யத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமாக உதயமாகிறது.
அதே போல குரு பார்வையில் அந்த புதன் இருக்கிறதுனால இந்த கணித சம்பந்தப்பட்ட பாட புத்தகத்தை எடுத்துக்கிட்டு நான் சிஏ எழுதுறேன் சார், அஞ்சு வாட்டி எழுதிட்டேன், எழுத முடியல, அரை மார்க்கு கால் மார்க்கில் போகுதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்த பிள்ளைகள் எல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கனகச்சிதமாக பாஸ் பண்ணி நல்லவங்க கிட்ட போய் சேர்ந்து சீனியரோட அட்டாச் ஆகி நீங்கள் வேலை பார்த்து உங்களை நீங்கள் வளர்க்கின்ற அந்த வழித்தடத்தை கண்டுபிடித்துக் கொள்வதற்கு அற்புதமான வாய்ப்பாக ஆயில்யத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிடைக்கும். எந்த படிப்பு படிச்சிருந்தாலும் படிப்புக்கு தகுந்த பதவிகளை நோக்கி பயணம் பண்ணுவதற்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு கனகச்சிதமா இருக்கு. அதுலேயும் குறிப்பாக ஒரு எதிர்தரப்பாளர்கள், அதாவது ஆண்களாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள், மாறி உதவிகள் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். இதுல இன்னும் சொல்ல போகிறோம்னா படிக்கின்ற பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதமான கவன சிதறல் இல்லாத ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ளுகிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அப்ப இளம் பிள்ளைகளிலிருந்து ஓரளவுக்கு படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போற வாலிப வயதுகளை தொட்டு கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் அனைவருக்குமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய ஆண்டாக ஆயில்யத்தில் பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு அற்புதமாக இருக்கும். இதே கொஞ்சம் வயசானவங்களாக இருந்தால் எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, பொதுவாக இப்போ ஆயில்யத்தில் பிறந்து வயது ஒரு அறுபது வயசு, அறுபத்தஞ்சு வயசு, எழுபது வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு வாழ்க்கை என்பது தளர்ச்சியை கொடுக்கும், வெறுப்புத்தன்மைகளை கொடுக்கும், கோபங்களை தூண்டிவிடும், எதுக மோனையா பேசுறேன்னு சொல்லி மற்றவங்களை வம்புக்கு இழுக்கிற மாதிரி தெரியும். இதையெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுத்திக் கொள்ளுவது மற்றவர்களுக்கு நல்லது கெட்டதுங்கிறத விட உங்கள் உடல் நலத்திற்கு பக்கபலமாக இருக்கும், கவனத்தில் கொள்ள வேண்டும். ஈகை மனப்பான்மையோடு செயல்படுங்கள், யாரையும் குறை சொல்லி பழக வேண்டாம் என்று சொல்லக்கூடியதை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நினைவுல வைங்க. ஏன்னா இளம் பிள்ளைகளுக்கு எப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பங்களை உருவாக்கி அடுத்த கட்டத்திற்கு நகருகின்ற வாய்ப்புகளை இந்த புதகிரகத்தின் ஆதிக்கம் செய்து கொடுக்கிறதோ, இதே போல வயதானவர்களின் மனநிலைகளிலே ஒரு உயர்வை கொடுக்கக்கூடிய தன்மான சூழலை உருவாக்கக்கூடியதை கொடுக்கும். இது இளம் பிள்ளைகளுக்கு முன்னேற்றம், வயதானவர்களுக்கு வார்த்தை ஜாலங்களில் சண்டை சட்ட சச்சரவு எடுத்துக்கக்கூடிய பின்னேற்றங்களாக அமைந்துவிடும். இதே போல ஆயில்யத்தில் பிறந்தவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பார்த்தீங்கன்னா புத பகவானுக்கு நான்காம் இடத்துல போய் சனீஸ்வர பகவான் வீற்றிருக்கிறார். சொந்த தொழில் செய்ய வேண்டும் என்று காத்து கொண்டிருந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்புகளை இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆயில்யத்திற்கு பொருத்தமாக அமையும். அதுலேயும் குறிப்பாக வெளிநாடுகளில் போய் உத்தியோகம் பார்க்கணும், வேலைக்கு போகணும், தாராளமாக உங்களுக்கு பாஸ்போர்ட் எடுத்து வச்சுட்டு கிளம்புறதுக்கு ரெடி ஆகலாம். வெளிநாடுகள் சம்பந்தப்பட்டு நான் ஒரு ஏற்றுமதி இறக்குமதி கமிஷன் ஏஜென்சி புரோக்கரேஜ் வேலை பார்த்துட்டு இருக்கிறேன் சார், இது எனக்கு எப்படி இருக்கும்? அற்புதமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஆயில்யத்தில் பிறந்தவர்களுக்கு வாலிப வயதுகளிலே சுக்கிரமகாதசை நடக்கும். இந்த சுக்கிரமகாதசை என்பது நீங்கள் அனுபவிப்பதற்கும் பார்ப்பதற்கும் வாழ்க்கையை ஓட்டுறதுக்கும் கற்றுக்கொள்வதற்கும் உகந்த பகுதியாக இருக்கும். அதனால ஆயில்யத்தில் பிறந்தவங்க அநேகம் பேர் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை சீரியஸாக பார்க்காம வரட்டும் பார்த்துக்கலாம், இப்போ என்ன ஆகிப்போச்சு இப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க. காரணம், அந்த வாலிப வயதுகளிலே இருபது ஆண்டுகள் அந்த சுக்கிர மகாதசை வருகின்ற காரணத்தால் கிட்டத்தட்ட உங்களுடைய வாழ்க்கை என்பது அனுபவத்தை கொடுக்கின்ற வாழ்க்கை. அப்படிங்கிற போது கொஞ்சம் கவனமாக சேமிப்புகளையும் நீங்கள் கவனம் நிகழ்த்தணும்.
இந்த வருடத்தை பொறுத்தளவு நீங்கள் பூமியில முதலீடு பண்ணலாம் அல்லது தங்கத்துல வாங்கி வைக்கலாம். ஏன்னா உங்களுக்கு உங்கள் ராசிக்கு கடகத்திற்கு பதினோராம் இடத்திலே குரு பகவான், நட்சத்திராதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவானுக்கு ஏழாம் இடத்திலிருந்து வருஷம் பிறக்கின்ற காரணத்தால் தங்கத்தில் முதலீடு பண்றது, இல்லை பேரம்பேத்திகளுக்கு தங்கம் வாங்கி கொடுக்கறது, இல்லை வீட்டுக்கு ஏதாவது லோன் இருந்தா கட்டி முடிக்கிறது, மொத்தத்தில் வருகின்ற காசு செலவு வருகின்ற காசை பயன்பாடா வச்சுக்கணுமே தவிர வெட்டி செலவு பண்ணிடக்கூடாது. அது மட்டுமல்ல, இந்த பூச ஆயிலத்தில் பிறந்தவங்களுக்கு, அது மட்டுமல்ல இந்த ஆயிலத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய கடகத்திற்கு மூன்றாம் இடத்துல கேது பகவான் வீற்றிருக்கிறார். நீங்கள் ஏற்கனவே இளம் வயதுகளிலேயே கேது மகாதசையை கடந்து வந்தவராக இருப்பீங்க. ஆயிலை நட்சத்திரம் முதல் பாதமாக இருந்தால் குறைந்தபட்சம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வயது வரை உங்களுக்கு கேது மகாதசை நடைபெற்றிருக்கும். அப்ப இந்த இருபத்தி மூன்றிலிருந்து நாற்பத்தி மூன்று வயது வரை ஆயில்ய முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிர மகாதசை இருக்கும். அப்ப இந்த சுக்கிரனை பொறுத்தளவு நீங்கள் எந்த ராசி கட்டத்தில் உங்கள் ஜாதகத்தில் அடிப்படை ஜாதகத்தில் சுக்கிரன் இருந்தாலும் மிக மிக கவனமாக உங்கள் வாழ்க்கை பாதையை கொண்டுட்டு போகணும். ஆனால் அதுக்கு பின்னாடி வரக்கூடிய சூரிய மகாதசை என்பது இதுதான் வாழ்க்கை, இப்படித்தான் இருக்கணும், இதைத்தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கனகச்சிதமாக காரியம் மாற்றுவதற்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு புத்திசாலித்தனத்தோடு அருமையான திட்டங்கள் தீட்டி மகிழுகின்ற வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கும். ஆக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆயில்யத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்று சொல்லக்கூடியது கூட கஞ்சித்தனம் பண்றது, செலவை குறைச்சிக்கிறது, முதலீடு பண்றது, வரவு தான் பெருக்கணுமே தவிர செலவு இல்லைன்னு கட்டுப்பாடுகள் போடுறது, யாருக்காவது பணம் கொடுத்திருந்தா அதை வசூல் பண்றது, வாங்கினவங்க கிட்ட திருப்பி கொடுக்கறது, இப்படிப்பட்ட அனைத்து விதமான உள்ளார்ந்த விஷயங்களிலும் ஒரு பரிசோதனை செய்து கொண்டு வாழுகின்ற வாழ்க்கை பாதையை உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியும். அந்நிய நாடுகளுக்கு சென்றவர்கள் அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஆயில்யத்தில் பிறந்தவர்கள் அற்புதமாக லாபங்களை சம்பாதிச்சு கொள்ள முடியும். அதே மாதிரி கல்யாணம் பண்ணி வீட்டை விட்டு போய் மாமியார் வீட்டுக்கு போனவங்க பெண்களாக இருக்கப்பட்டவர்களுக்கு இந்த வருடத்தில் மிக உன்னதமான மன சந்தோஷத்தை பெற்றுக் கொள்ளுகிற வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த ராகு பகவான் கூட உங்கள் நட்சத்திரம் மறந்திருக்கக்கூடிய இடத்திற்கு எட்டாம் இடத்துக்கு வருகிறதுனால பிரிந்தவர்கள் இணைந்து வாழுவதற்கும், பயணங்கள் ஏற்பட்டு குடும்பம் மகிழ்வதற்கும், வீடு மனை வாசை அற்புதமாக பெருக்கிக் கொள்றதுக்கும் இப்படிப்பட்ட வாய்ப்புகள் நிறைய இருக்கிறத பார்க்கலாம். இருந்தாலும் இந்த பூசத்தில் பிறந்தவர்களை பொறுத்தளவு இந்த மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் அந்த இரண்டு மாதங்கள்ல உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. இந்த சனி ராகு காம்பினேஷன் நிகழ்கின்ற நேரத்துல கொஞ்சம் உடல் நலத்துல கவனம் வைங்க. ஏதாவது சளி தொல்லைகள், அலர்ஜி கோளாறுகள், கிருமி தொற்றுக்கள் தொற்றுக்கள் இதெல்லாம் வராமல் பார்த்துக்கோங்க. மற்றபடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆயில்யத்தில் பிறந்தவர்களுக்கு இளைஞர்களுக்கு மிக அற்புதம். வயதானவர்கள் நாவன்மையை கடைபிடிக்க வேண்டும். மத்திய தரப்பில் இருக்கிறவங்க காசு பணத்தை சேர்க்கணும், சொத்துக்கள் சேர்க்கணும், பிள்ளைகளுக்கு சேர்க்கணும் அப்படிங்கிற நினைவாற்றலோடு உங்கள் வாழ்க்கை பாதையை பார்க்கின்ற போது மிக சிறப்பானது ஒரு வாழ்க்கை இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்களுக்கு அற்புதமா அமையும்.